தமிழ் பேரின மக்களால் சிலம்பு செல்வர் என்று பெருமையோடு அழைக்க பெற்ற எங்கள் ஐயா மாப்பூசி அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் என்று நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்கிற எங்களின் ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்துனதுரை அவர்கள் முன்வைத்த புரட்சி பாவுக்கேற்ப தாய் நிலத்தை இழந்துவிடக்கூடாது என்று எமது முன்னவர்கள் எல்லை மீட்கும் போரிலே அளப்பெரிய ஈகத்தை செய்தார்கள் அதிலே உமரியை மீட்கிற போரிலே தாத்தா மார்சல் மார்சல் நேசமணி உள்ளிட்ட புரட்சியாளர்கள் இங்கே வடகளிலே திருத்தணியை மீட்கிற போரிலே போற்றுவதற்கு வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை ஐயா மாபோசி அவர்கள் பல்வேறு அர்ப்பணிப்பு மிகுந்த போராட்டத்தின் மூலமாக தமிழனுடைய தாய் நிலப்பரப்பை மீட்டு கொண்டு வந்தார்கள் அந்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய ஐயா மாபோசி அவர்கள் நாம் தேவிகுளம் பீர்மேடு உள்ளிட்ட தாலுகாக்களை கொண்ட இடுக்கி மாவட்டத்தை இழந்ததால் இன்று முல்லைப்பேரியாற்றில் நீர் உரிமையை பெற பெற முடியாமல் தவிக்கிறோம் கோலார் தங்கவயல் தமிழனுடைய நிலப்பரப்பு எல்லைப் பிரிப்பில் அதை இழந்ததால் பெரும் நிலப்பரப்பை தமிழர் தாயகம் இழந்து நிற்கிறது அப்படி இழந்ததை மீட்போம் இருப்பதை காப்போம் என்ற நோக்கிலே திருத்தணியை போராடி மீட்டு தமிழகத்தோடு இணைத்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய தாத்தா மாப்போசி அவர்களுக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் அளவில் கூடுதல மதுவளுக்கு வேணும்னு சொல்லி நிதி சிக்கமான சிறு திருமணம் நிறைவேற்றுறாங்க அப்படி நிறைவேற்றக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பயிர் கொடுக்கணும் மத்திய அரசு சாத்தியமா வாய்ப்பு இல்லை இல்லை மதுவை சுத்தமா ஒழிக்கிற மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பயிர் கொடுக்கணுங்கிறது சரியான கோரிக்கை தான் சரியான கோரிக்கை தான் அதை முதல்ல அந்தந்த மாநிலங்களுக்குரிய நிதி பயிர்வு இப்ப மத்திய அரசு அப்படிங்கிறது ஒன்னு

ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு ஆனால் நான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டு பேரிடர் காலங்களில் கூட இப்போ பாருங்க ஆசிரியர்களுக்கு நிதி கொடுக்காம சம்பளம் கொடுக்க முடியலன்னு ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னா நான் நிதினா புதிய கல்விக்குழு ஏற்றுக்க இதுக்கெல்லாம் கையெழுத்து போடு அந்த பிரேம் பிரதமர் சிரிப்பை எம் இந்த கல்வி திட்டத்துக்கு கையெழுத்து போடுல நெருக்கடி கொடுக்கும் அதை ஏற்க முடியாது ஆனால் இந்தியா முழுமைக்கும் அதுவை ஒழிச்சாதான் எல்லா மாநிலத்திலையும் ஒழிச்சாதான் நம்ம ஒழிக்க முடியுங்கிற கோட்பாடு இப்போ குறிப்பா சட்டத்துறை அமைச்சர் ஐஆர் ரகுபதி சொல்றதையோ இந்தியா முழுமைக்கு ஒன்று சொல்றதையோ அதை நாங்கள் ஏற்கலை இப்போ நீங்க உங்களுக்கு குறிப்பா ஒன்று சொல்றேன் இந்தியை எந்த மாநிலமும் எதிர்க்கலை ஆனா நாங்கள் எதிர்த்தோம் ஏன்னா இந்திய நிலப்பரப்பில் வாழ்கிறதுலே மூத்த குடி நாங்கள் தான் இந்த துணைக்கண்ட முழுமைக்கும் பறவை வாழ்ந்த தொல்குடி சமூகம் நாங்கள் தான் பல்வேறு படையெடுப்புகள் இனக்கலப்புகள் பல்வேறு பேர் வந்து குடியேறினாலும் இன்னும் தூய ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற கலப்பினம் இல்லாத ஒரு பியூர் ரேஸ் ஒரு தூய இனம் இங்கே தான் இருக்குது அவ்வளோ பிரச்சனை கடையிலேயே இந்த காலத்து பிள்ளைகள் பேண்ட் ஷர்ட்டு டி ஷர்ட் இதெல்லாம் இந்த மாதிரி உடைய உடுத்திக்கொண்டு சென்னை கடற்கரையில் நாங்கள் தமிழண்டான்னு சொன்னதை நீங்கள் பார்க்க முடியும் அந்த அடிப்படையில் இந்தியை திணிக்கும் போது இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம் தான் எழுத்தது என்னரும் தாய்மொழியை நீ இறந்து விடுமோ என்றதெல்லாம் எதிர்த்து நின்று போரிட்டது அதே மாதிரி ஜிஎஸ்டியை யாரும் பெருசாக எதுக்குல தமிழ்நாடு தான் எழுத்தது நீட் தேர்வு தமிழ்நாடு தான் எதுக்குது அது மாதிரி மதுவை முதல்ல நாம மூடணும் இப்ப குஜராத்தில் மூடி இருக்காங்க அவங்க மற்ற மாநிலம் சொல்லி திறந்தது யாரு திறந்தது யாரு தமிழ்நாடு அரசு இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க எல்லாம் மாநில உரிமை பேச வேண்டியது ஒரு காவல்துறையினா சிபிஐ கேக்கிறோங்கிறது சாதிவாரி இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது ஆனா சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு அருந்து இதற்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும் அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா அது இல்லையா இது எப்படி எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது அவர் தான் எடுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு அவர் தான் எடுக்கணும் ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீப்போ பேசுகிறது மதுக்கடையை திறந்தது யார் அதான் பேச்சு திறந்தது மாநில அரசு அது ஐயா கருணாநிதியுடைய அரசு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியாது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஆட்சி காலத்துல இல்லையே பக்தோச்சலம் ஆட்சி காலத்துல இல்லையே காமராஜர் ஆட்சி காலத்துல இல்லையே அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீரியும் கையில எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு எப்படி இருக்க முடியுங்கிறது ஏன் கற்பூரத்தை கையில வச்சுட்டு இருக்க தூக்கி நெருப்புல போட்டு இதெல்லாம் என்ன பேச்சு புதுச்சேரியில் இருக்குது மது அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேர் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும் ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா அத காரணம் காட்டுறது கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது அதை சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு காவல்துறை கட்டமைப்பு அத்துகப்படுதா கள்ளச்சாராயம் வந்துரும் சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா எப்படி சீமானு கோட்டு போட்டா பிஜேபி வந்துரும் சொல்றதுக்கு ஒரு திராவிட கோட்பாடா ஒரு கட்சியா வர வரவிடமாட்டோம்னு சொல்றதுக்கு தான் கட்சி அதிகாரங்கள் தேவைப்படுது தலைமைகள் தேவைப்படுது வந்துடும் அவருக்கு போட்டால் வந்துடும் இவருக்கு போட்டா வந்துடும் இது என்னது இது கல் சதுக்கடையை திறந்தது யார் நீங்க இப்போ மூடுறதுக்கு என்ன பிரச்சனை அதில் அன்ன அந்த பிசிக்கா மாநாட்டில் வந்த கோரிக்கை ஏற்க மதுவை மூடிட்டால் அதில் ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு ஏற்ப ஒரு நிதியை கூடுதலாக கொடுக்க வேண்டியது சரி அந்த கோரிக்கை சரி குஜராத்தை ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் போது ஐம்பதனாயிரம் கோடிக்கு வச்சு ஏன் ஏன் பால் பாலுக்கு வரல அவனோட குஜராத்தோட அமுல் இங்க கேள்வி கேட்ட தம்பி விக்குதா இல்லையா உன்னோட ஆவின் வெளியில போகுத இங்க வருது உனக்கு பால் எங்க இருந்து வருது ஆந்திரா தமிழ்நாட்டில் ஒரு லிட்டர் பால் எவ்வளவு விக்கணுங்கறது முடிவு என்ன விலைக்கு விக்கணுங்கிற முடிவை யாரு எடுக்கிறா ஆந்திரா முதலாளி சும்மா வெட்டி பேச்சு வெறும் வார்த்தையா வந்து மாநில உரிமை நாங்க மாநில தன்னாட்சி இதெல்லாம் வெட்டி பேச்சு இப்ப நீட்டு தேர்வை எந்த மாநிலமும் எதிர்க்கல எழுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க சும்மா ஒப்புக்கு எதிர்க்கிறீங்களா இந்தியா முழுமைக்கு நீட்டை நீக்கினா தான் நாங்க நீக்கோம்னு நீங்க சொல்லி ஓட்டு கேட்கலையே நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும் போது தம்பி கேடு நமக்கு நாம திட்டத்தில் நடைமுறை இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் பேசினது அடுத்த காந்தி ஜெயந்திக்கு அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடையில் இருக்காது மூடுவோம் டாஸ்மாக மூடுவோம் சொன்னது இருக்கா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா இப்போ எத்தனை காந்தி ஜெயந்தி போயிடுச்சு நேத்து கூட போயிருக்கு கடந்த மூணு வருஷத்துல தலித்துகள் மீதான தாக்குதல் வந்து நாற்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு

அதை ஏற்கிறேன் அதை நான் ஏற்கிறேன் அது அவர் சொன்னாருங்கிறதுக்கு இல்ல நாங்க முன்வைக்கிற கருத்து நேற்று திருவண்ணாமலையில ஒரு ஆதி தமிழ் குடி மகனுடைய உடலை நீங்க எடுத்துட்டு போறதுக்கு தடுத்திருக்கலா இல்லையா இறந்தவன் எல்லாம் தெய்வம் ஆயிரான் ஒரு பிணத்தை எடுத்துட்டு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது நீங்க மாற்று பாதைகளை கொண்டு போக சொல்ல கொண்டு போய் பார்த்துக்கோங்க நீங்க சொல்லலை இப்ப விழுப்புரத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி உண்ணாவிரது இருக்கு ஏன் ஏன் உட்கார்ந்து இருக்க நாற்காலி போட மாட்டேங்கிற உட்கார விட மாட்டேங்கிற நீ ஒரு இதுல அந்த அம்மாவை கையெழுத்து போட மாட்டேங்கிற உயர்ந்த சாதி இருக்கிற துணை தலைவர் ஊராட்சி மன்றம் அவர் தான் போட்டுக்கிறாரு அப்ப எங்க இருக்கு சமூக நீதி சமத்துவ சகோதரத்துவம் எங்க

அது ஒரு பெரிய சிக்கல் இல்ல இது நாட்டுக்கு மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்ல மாதிரி பொது வழியில பேசுனா என்னை போடுறீங்க அதனால பேசுறாங்க கட்சியை நான் தானே நடத்தி போறேன் என் மீதான குற்றச்சாட்டுக்கு முடியும் தாலியை வச்சு நடத்தினோரை ஒருத்தரை கொண்டாங்க இல்ல இல்ல கொண்டாங்க அவரை கொண்டாங்க தாலி வச்சு நடத்தினவரை கொண்டாங்க அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு அஞ்சு கோடி கட்சி பெற சொல்லி காசு வசூலிச்சிட்டாரு அது சொல்லணுமா நான் சொல்லணுமா சொல்லு என் முகத்துக்காக எல்லாரும் பல கொடுக்காம பேசாம இருந்தா அதை போய் பேசிட்டுமா எனக்கு தகுதியா இருக்குமா இல்ல தரமா இருக்குமா சொல்லுங்க இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும் கட்சிக்குள்ள ஒரு வளர்ற கட்சியில சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகத்துறதா அப்படி இருக்கிறதா அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையாக பேசிக்காது இவ்வளோ நேரம் மக்கள் பிரச்சனை பேசுகிறீங்க அது சரி அது என் கட்சி பிரச்சனை அது என் பிரச்சனை அதை நான் எதிர்கொண்டுக்குருவேன் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை வேற அந்த மாறுதலை நான் பெருசா ஏற்கலை ரசிக்கல ஆனால் ஒன்று உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும் நீங்கள் ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக தேவேந்திரருக்கு ஆதி தமிழ் குடிகள் பறையருக்கு வந்து இவங்க அவங்க அப்பா அஞ்சு முறை இருந்திருக்கிறாரு இவர் வந்து இப்போ மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு இதுவரை இந்த ஆதி ராவன் நலத்துறை தவிர எதுவும் கொடுக்கல கேட்டால் அவங்க அண்ணன் ஆராசாவுக்கு நாங்கள் மத்தியில் அமைச்சர் கொடுத்தோன்றாங்க இங்க என்ன கொடுத்தீங்கிறத பேச்சு திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி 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 நாங்கள் பேசுறதுனால இப்ப ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு தேவேந்திர மக்களின் வாக்கு என்னை நோக்கி திரும்புதுன்ன நீங்கள் நீங்க பொதுத்தளத்தில் கொண்டு போய் அவரை உயர்கல்வித்துறைக்கு போடுவீங்க நானே கேட்டேன் நீங்கள் ஏன் கல்வியை கொடுத்தாலும் மருத்துவத்தை கொடுத்தாலும் என்ன நிர்வாகம் சரியில்லாமல் போயிடுமான்னு கேட்ட பிறகு கடைசியாக ஒன்றரை ஆண்டு தேர்தல் வரை போது நீங்கள் மாற்றி விடுறீங்க உளமாற நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக கொடுத்துருக்கணும் இல்லை நீங்கள் பதவி இப்போ முத முதல் ஆட்சி அமைக்கும் போதே கொடுத்துருக்கணும் இப்போ எங்கள் ஐயா கண்ணப்பணம் எடுத்துக்கிறீங்க நல்ல நிர்வாகி எல்லாருக்கும் தெரியும் போக்குவரத்து கொடுத்தீங்க தூக்குனீங்க அப்புறம் உயர்கல்வியை கொடுத்தீங்க தூக்குனீங்க இப்போ பால் வளத்தை கொடுத்துருக்கீங்க எந்த எதுல அவர் முழுக்க கவனம் பண்ணி ஒவ்வொருத்தரும் இப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு அந்த துறை சார்ந்த நிர்வாகம் எப்படி செல்லுமையா இருக்கும் சரியா இருக்கும் எந்த நேரம் எந்த இலாக்காவை பாப்ப நாளை கூட மாத்திட்டு வேற இலாக்கா போடுவோம் நீங்க கொடுத்தது சரி வரவேற்கும் வெறும் வாக்கை ஓட்டை கவனத்தில் வச்சே நீங்க நகர்த்தி நகந்தினீங்கன்னா இது எந்த மாதிரியான சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக பார்வைங்கிறத நீங்க தான் கவனத்தில் எடுத்துக்கணும் இதனால இதை சரி கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பாக்கணும் அவ்வளவுதான் கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சி பார்க்கணும் நீங்க இருபத்தாறு பொது தொகுதியில் தேர்தலில் பொது தொகுதியில் எத்தனை தேவேந்திரர் இருக்கு எத்தனை ஆதி தமிழ் குடிகள் பறை இருக்கு கொடுக்குறீங்கன்னு நான் பார்க்குறேன் ஏன்னா நான் தொடர்ச்சியாக கொடுக்குறோம் இந்த வாட்டியும் கொடுக்க போகிறோம் பாராளுமன்றத்திலையும் கொடுத்தோம் இருபத்தாறு சட்டசபையிலையும் நான் கொடுப்பேன் நீங்கள் அப்படி கொடுக்குறீங்களா எங்கள் முடிதிருத்துற இந்த மருத்துவர் குலத்துக்கு பானை செய்கிற குயவர் வேளாளர் குலத்துக்கு இந்த துணி வெழுகிற வண்ணார் சமூகத்துக்கு ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு எத்தனை இடம் கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம் சும்மா வாய்கிலேயே சமூக நீதி சமூக நீதி பயிற்சிட்டு கூடாது சனாதனத்தை எதிர்க்கிறேன் ஜனாதனத்தை சனாதனமே உங்க வீட்டில் இருக்கு இவர் எங்க போய் நாட்டில் எதிர்ப்பீங்க அப்பா இருப்பாரு கருணாநிதி அவர்களுடைய மகன் தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்து துணை முதல்வராக நீங்க இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் கருணாநிதியுடைய பேரன் அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது எதுக்கு துணை முதல்வராக இதான் உலகத்திலே கொடிய ஜனாத சனாதனம் வீட்டுக்குள்ள கொடிய சனாதனத்தை வச்சுக்க நாட்டுல சனாதனத்தை எதிர்க்கிறார் என்னது என்ன முதல்ல இதுதான் பிறப்பினாலேயே பேரனா பிறந்தது ஸ்டாலினுக்கு மகனா பிறந்தாலேயே துணை முதல்வராக தகுதி வந்திருக்குமாரு இதான் இதான்டா சனாதனம் இதான் சனாதனம் வேற என்ன சனாதனம் எங்க இருக்கு என்ன தகுதி இருக்கு செங்கல் காட்டிட்டாருங்கிறான் செங்கல் பச்சதி யாரு வச்சது யாரு காங்கிரஸ் திமுக பாமக கூட்டணி இருக்கும் போது மந்திரி சபையில் இருந்த மருத்துவத்துறை அன்புமணி வச்சது அந்த கல்லு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான் கூட இருந்தது காங்கிரஸ் இத்தனை ஆயிடுச்சு கட்டளை உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க இந்த முறை நாற்பது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பேசி கட்ட சொல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அடிக்கல் நாட்டின பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை அவங்க ஆட்சி இருந்தது எத்தனை நாள் இருந்தது ஒன்பதரை ஆண்டுகள் இருந்தது காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில் கட்டாம என்ன பண்ணீங்க அந்த ஒத்த செங்கல் இருந்து அதே எடுத்து போய் திருடிக்கு போயிட்டீங்க கேட்டா ஒத்த செங்கல் புரட்சிங்கிறீங்க என்ன ஒற்றை வைக்கல் புரட்சி மாசானு புக்காக்க பண்ண புரட்சியா அது செங்கல் திருன்னு திருட்டு போயிடுவோம் நீங்க ஒத்த செங்கலையும் திருடி போயிட்டு இதுல போய் ஆ ஒற்ற செங்கல் புரட்சி வெளியில சொல்லாதீங்க கேவலமா இருக்கு கேவலமா இருக்குது கேட்டா சனாதனத்தை எழுத்துட்டாரு எழுத்து சனாதனத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கல்லாப்பட்டியில் வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு நாட்டில் ஒழிக்கிற ஒழிக்கிறனா பேசிட்டு அலையாதீங்க சனாதனம் சனாதனத்தை பார்க்கிற ஆட்சியில தான் விழுப்புரத்தில் ஒரு அம்மா உட்காந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி பதாக எழுந்து உட்கார்ந்துருக்கா போய் என்னன்னு கேளுங்க ஒழிங்க முதல்ல